2026 தேர்தலுக்கு இப்போவே ரெடி ஆகிட்டார். யார்? stalin. இப்போவே அங்கே போகிற இடத்த ஊட்டியில் போட்ட இடத்தெல்லாம் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரு. ஏன்னா இவனும் ஓட்டு போட மாட்டான்னு தெரியும். இப்போ பாஜக அது இந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் பாஜக வெற்றி பெற்றதுனால மக்கள் மத்தியில் மோடி மேலே ஒரு பெரிய இது வந்துருச்சு. மோடிக்கு ஒரு மரியாதை வந்துருச்சு, அவருக்கு செல்வாக்கு கூடி போச்சு. அதனால் இவருக்கு சொல்கிறேன், யாருக்கு? உங்களுக்கு நம்ம stalin உக்கு, சும்மா கத்திக்கிட்டெல்லாம் இருக்காதிங்க. பாஜக கூட யார் சேர்றாங்களோ அவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்க மோடியால். ஏன்னா நாட்டை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. பொதுமக்கள் மத்தியில் அதுதான் இருக்குது. பாகிஸ்தானை இது பண்ணிட்டார், நிர்மூலம் பண்ணிட்டார். அதனால் bjp எந்த பக்கம் சேருதோ அந்த பக்கம் தான் இனி ஓட்டு போடுவாங்க. அதனால் ஆழ்ந்த அனுதாபங்கள் stalin. நீங்கள் போய் இப்போ ஓட்டு கேட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, 7 பேரை நியமிச்சிருக்கார். ஒவ்வொரு இவங்களுக்கெல்லாம் மண்டலம், ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு தலைவரை நியமிச்சிருக்கார். நியமித்து இந்த தேர்தல் பணியை வந்து அவங்க தான் கவனிக்கணும். பொறுப்பாளர், தேர்தல் பணியின் பொறுப்பாளர், 7 மண்டலத்துக்கு 7 தலைவர். அது போட்டதுலேயே தெரியுது stalin சொதப்பிட்டார். உதாரணத்துக்கு பாருங்க, சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளுக்கு ராசாவான் ஆ ராசா, 2G ராசா. இந்த ஆ ராசா கடலூருக்கார். முதல்ல அங்கே கடலூர் பெரம்பலூரில் தான் நிற்பார். அவரை கடலூருக்கு போட்டிருக்கலாம். இல்லைன்னா இப்போ ஒரு ஊட்டி நீலகிரியில் தான் எம்பி, அப்போ நீலகிரிக்கு போட்டிருக்கலாம், கடலூருக்கு போட்டிருக்கலாம், நீலகிரிக்கு போட்டிருக்கலாம். காரணம், கடலூரை சேர்ந்தவர், நீலகிரியில் வந்து எம்பியாக இருக்கிறவர். அப்போ அவர் அங்கே போடாமல் அவரை தூக்கி சென்னை போட்டிங்கன்னா அப்போ என்ன ஆயிடுச்சு? நீங்கள் போட்ட மண்டல தேர்தல் பொறுப்பாளர்களே தப்பு தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கிறது தெரியும். நீங்கள் சென்னைக்கு போடுறதுனா யாரும் போடணும்? வட சென்னைக்கு சேகர்பாபு போடணும், மத்திய சென்னைக்கு உங்களுக்கு தயாநிதி மாறனை போகணும். தயாநிதி மாறன் அப்படியே பேண்ட் ஷர்ட்டை இன் பண்ணிட்டு வேலை செய்ய மாட்டாருன்னா மத்திய சென்னைக்கு மற்ற திறமையானவர்கள் இருக்காங்கல்ல, தென் சென்னைக்கு திறமையானவர்கள் இருக்காங்கல்ல, தென் சென்னை இருக்கு. ஆக 3ஆக பிரித்து நீங்கள் வந்து தனித்தனி ஆளை போட்டுருக்கணும். சரி, அப்படி இல்லைன்னா சேகர்பாபுவையே மண்டலத்துக்கு தலைவர் ஆக்கியிருக்கணும், பொறுப்பாளர் ஆக்கியிருக்கணும். ஊட்டியில் இருக்கக்கூடிய, நீலகிரியில் இருக்கக்கூடிய ஆ ராசாவை சென்னைக்கு பொறுப்பாளராக நியமித்ததிலிருந்து நீங்கள் வந்து தப்பான இதில் வந்து திசையில் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள், தெரிஞ்சு போச்சு. அடுத்து நேரு திருச்சி தானே, டெல்டா பகுதிக்கு நேரம் போடுறார். திருச்சின்னா நேரு எல்லா வேலையும் பண்ணுவார், கள்ள ஓட்டு போடுவார், இது போடுவார். டெல்டா பகுதிக்கு யார் போட்டுருக்கணும்? டிஆர் பாலு பையன் இங்கே நின்று இருக்கார், டிஆர்பி ராஜ்.
சரி, டிஆர் பாலுட்டியாச்சும் டெல்டா பகுதிக்கு கொடுக்கணும். காரணம், அவர் டெல்டா பகுதியை சேர்ந்தவர். இல்லைன்னா டிஆர் பாலு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வந்து ஏற்கனவே நின்னார். அப்போ சென்னை சுற்றி உள்ளதுக்கு டிஆர் பாலு கையில் கொடுத்துருக்கணும். டிஆர் பாலு கொடுக்கல எதுவுமே. இதுலேருந்து என்ன தெரியுது? stalin டிஆர் பாலு மேலே நல்ல நினத்தில் இல்லை. கூடிய சீக்கிரம் இந்த துரைமுருகனுக்கு இது இருந்த மாதிரி டிஆர் பாலுக்கு ஆப்பு வச்சுருவார் ஸ்டாலின்ங்கிறது புரியுது. டிஆர் பாலு ஒதுக்கப்பட்டிருக்கிறார், அதை கொடுக்கல. அதுக்கடுத்தது ஏவாவேலுக்கு திருவண்ணாமலை ரைட்டு, விழுப்புரம் ரைட்டு, பொன்முடிக்கு கொடுக்கல. விழுப்புரம் பொன்முடியை விரட்டிட்டீங்கல்ல, அப்போ திருவண்ணாமலை விழுப்புரம் கொடுத்ததோடு நிறுத்தியிருக்கலாம். வேலூருக்கும் கொடுக்குறாரு. அப்போ என்னாச்சு? துரைமுருகன் காலி. துரைமுருகனுக்கு எந்த பொறுப்பும் கொடுப்பதாக இல்லை stalin. அதனால் ஏவாவேலு எல்லாத்துக்கும். தங்கம் தென்னரசு அவர் வந்து திருச்சுழி அப்படின்னு காமராஜர் இது விருதுநகர் மாவட்டத்தில் அவர் தான் எம்எல்ஏ திருச்சுழி. அப்போ அவருக்கு விருதுநகர் கொடுத்துருக்காங்க, மதுரை அவருக்கு கொடுத்துருக்காரு, ராமநாதபுரத்தை அவர் கொடுத்துருக்காரு. ராமநாதபுரத்தை யாருக்கு நீங்கள் கொடுக்கணும்? அங்கே எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பனுக்கு கொடுத்துருக்கணும். அப்போ எதுவுமே ராமநாதபுரம் தான் மதுரைக்குள்ளே பற்றி எதுவுமே தெரியாத நீங்கள் இவருக்கு போய் கொடுத்தீங்கன்னா தங்கம் தென்னரசுக்கு மதுரை என்னாகும்? ஒரு காலத்தில் மதுரை மூக்காடைகள் கோலோச்சிய இடம். அங்கெல்லாம் நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா பல இது இருக்குது, டெக்னிக் இருக்குது. அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு தங்கம் தென்னரசுக்கு? ஸோ அங்கேயும் மூக்குடைப்பட்டு விட்டீர்கள் stalin, தப்பான ஆளை போட்டீங்க. அடுத்து கனிமொழியா தூத்துக்குடி அதை மட்டும் போட்டிருக்கலாம். திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி கனிமொழி போவாங்களா? அவங்க ஏசி காரில் போயிட்டு அப்படியே இறங்கிட்டு அப்படியே கையை காட்டிட்டு போகிறாங்க. ஃபீல்டு ஒர்க்கு இல்லையே. ஆக காலி உங்களுக்கு. நீங்கள் தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி காலி, தென்காசி காலி, இவங்க என்ன தூத்துக்குடி மட்டும் போய் ஊரை ஏமாற்றிட்டு ஓட்டு வாங்கலாம் அவர். ஆக stalin தேர்தல் பொறுப்பாளர்களாக மண்டல பொறுப்பாளர்களாக நியமித்ததில் பெரும்பாலானோர் அந்த சம்பந்தமில்லாத பகுதியில் இருப்பவர்கள். அதனால் இந்த தேர்தலில் வந்து ஏற்கனவே பாஜக எந்த பக்கம் சேருதோ அந்த பக்கம் ஜெயிச்சிடும், மக்களோட இது அதுதான். அதனால் stalin தோல்வியை உறுதிப்படுத்தி கொண்டே வருகிறார். வெறும் பணத்தை மட்டும் நம்பி நீங்கள் ஜெயிச்சாதான் உண்டே ஒழிய, நீங்கள் போட்டிருக்கும் மண்டல பொறுப்பாளர்கள் தகுதி இல்லாதவர்கள், அந்தந்த பகுதிகளில் அனுபவம் இல்லாதவர்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட.